வணக்கம். தமிழ் திரையுலகில் மட்டுமல்லாது நமது இந்திய திரையுலகில் கூட ஒரு உச்ச நட்சத்திரமாக கருதப்படுபவர் thalapathy vijay அவர்கள். அந்த உச்ச நடிகர் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு படத்துக்கு 100 கோடி சம்பளம், 150 கோடி சம்பளம், 200 கோடி சம்பளம் என்று மிகவும் உச்சத்தில் இருக்கும் பொழுதே நமக்கு இதுதான் கடைசி படம் என்று ஜனநாயகன் படத்தை முடித்து கொண்டு தீவிர அரசியலுக்குள் இறங்கப் போவதாக அறிவித்திருந்தார். அந்த வகையில் அவர் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். ஊருப்பட்ட சர்வே வருது நண்பர்களே. அந்த சர்வேலாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இவர் விஜயகாந்த் போல வருவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, விஜயகாந்தை தாண்டிய ஒரு பெருத்த வரவேற்பு தமிழ்நாட்டு மக்களிடையே இருக்கிறது. அவர் இதுவரை 2 மாநாடுகள் நடத்தியிருக்கிறார். அந்த 2 மாநாட்டில் அவரது பேச்சுக்கள் மிகவும் ஈர்ப்பாக இருந்ததா, மக்களுக்கு ஈர்ப்பாக இருந்ததா என்று கேட்டால் அது நிச்சயமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவருக்காக கூடியிருந்த ரசிகர்களின் மனதை குளிர வைக்கும் வகையில்தான் அவரது பேச்சுக்கள் இருந்தது. அது அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று நம்புகிறார் அவர். ஆனால் மக்கள்கிட்ட பேசும்பொழுது அவர் நிறைய பிரச்சனைகளை பேசினால்தான் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில். அந்த வகையில் இன்று விஜய் வச்சு தான் தமிழ்நாட்டு அரசியல் நிர்ணயிக்கப்படும் என்று பல்வேறு கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியாயிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் என்டிஏ கூட்டணியில் இருந்த திரு டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம் அப்படின்னா, விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்த்தோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தில் டிடிவி தினகரன் இணைவதற்கு ஒரு வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. ஏனென்றால் டிடிவி தினகரன் அவர்களை சரியான மரியாதை கொடுக்காமல் பிஜேபி கட்சி நிராகரிப்பதாக செய்திகள் வருகிறது. எனவே டிடிவி தினகரன் அவர்கள் தமிழக வெற்றி கழக கட்சியில் சேருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பிஜேபியாலும் எடப்பாடி பழனிசாமியாலும் ஒதுக்கப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட விஜய் அரசியலுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவது மட்டுமல்லாமல் அவள் மக்களிடத்தில் எப்படி வேலை செய்ய போகிறார், அவரது அரசியல் மூவ் எப்படி இருக்க போகிறது என்பது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகையால் எடப்பாடி பழனிசாமியாலும் பிஜேபி கட்சியாலும் ஒதுக்கப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூட தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் தேமுதிகவில் இருக்கின்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை முதுகில் குத்திவிட்டதாக வெளிப்படையாக நேரடியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தெரிவித்திருக்கிறார். இதனால் தேமுதிகவை சேர்ந்த திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கூட விஜய் கட்சி ஆரம்பித்த பொழுது அவர் எங்கள் வீட்டு பிள்ளை என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் இன்று எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கும் பிரேமலதா அவர்கள் விஜய் கட்சியில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்றே பொருள்படுகிறது. இதனால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரும் தாக்கம் என்று நம்பப்படுகிறது. நிறைய இடங்களில் நிறைய மக்கள் விஜய் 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 என்று கோஷமிடுகிறார்கள். அவரது குறிப்பாக அவரது இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடத்தினார் மக்களே. அப்படி நடத்தும் பொழுது ஒரே ஒரு குறிப்பிட்ட சேனலில் மட்டும் 4 கோடி பேர் பார்த்ததாக சொல்லப்படுகிறது. அந்த செய்தி உண்மையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு சேனலில் மட்டும் 4 கோடி பேர் அந்த மாநாட்டை லைவாக டெலிகாஸ்ட் நடக்கும் பொழுது பார்த்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எத்தனை காட்சி ஊடகங்கள் இருக்கிறது, அத்தனை சேனல்லையும் எத்தனாயிரம் மக்கள் பார்த்திருப்பார்கள், எத்தனை கோடி மக்கள் பார்த்திருப்பார்கள் என்று நினைக்கும் பொழுது ஒரு பெரும் அச்சம் திமுக கட்சியினரிடையே ஏற்பட்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விஜய் வந்தால் எந்த கட்சியை உடைப்பார், எந்த கட்சிக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக திமுகவுக்கு ஒரு பெருத்த தலைவலியாக இருக்க போகிறார். அதே நேரம் அதிமுகவுக்கும் ஒரு பெரும் தலைவலியாக இருக்க போகிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்காது. திமுக ஆட்சியில் எவ்வளவு அநீதிகள் அட்டூழிகள் நடந்தாலும் அதற்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கும் திரு திருமாவளவன் அவர்கள் வாக்கு சதவீதம் கூட பெரும்பாலும் குறைவதற்கு வாய்ப்புள்ளது. 2021ஆம் ஆண்டு டிரான்ஸ்ஃபர் ஆன அந்த ஓட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 2026 தேர்தலில் டிஎம்கே கட்சிக்கு, அதாவது திருமாவளவன் கட்சிக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் தொடர்ந்து அந்த பட்டினத்தார் சமூக மக்களுக்கு, பறையர் சமூக மக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் தமிழ்நாட்டில் மிக மிக ஏராளம். உதாரணமாக ஒரு வேங்கை வயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ஆணவ படுகொலைகளாக இருக்கட்டும், தொடர்ந்து அவர்கள் மீது நடத்தப்படும் வன்கொடுமை சட்டம் போன்றவைகளை பறையர் சமூகத்தின் மீது தொடுப்பதன் மூலம் திமுக ஆட்சியின் மீது பறையர் சமூக பட்டியர் சமூக மக்களுக்கு ஒரு பெருத்த எதிர்ப்பு உள்ளது. ஆனால் இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற மாதிரியே திரு திருமாவளவன் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பார்.
அதையெல்லாம் மக்கள் ரசிப்பாங்கன்னு அவர் நம்புகிறாரு. திருமாவளவனான திமுகவுக்கு வந்து முட்டு கொடுக்குற வேலையை பார்க்கலாம். ஆனால் மக்கள் வந்து நிச்சயமாக அப்படி இந்த தடவை 2026வது தேர்தலில் திமுக கட்சிக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அதே நேரம் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கும் ஒரு பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தப் போகிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் திரு டிடிவி தினகரன் அவர்கள், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஆகிய மூவரும் இணைந்தால் இந்த அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுக்கும் பெருத்த சேதாரம் ஏற்பட பெரும்பாலான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆகவே விஜய் வந்து ஜெயிச்சு உடனே சிஎம் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் நிச்சயமாக அது வந்து முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் விஜய் அவர்கள் இன்னும் அரசியல் பேசவே ஆரம்பிக்கலை. எல்லா பிரச்சனைகளையும் அப்படியே மேலோட்டமாக தொட்டும் தொடாதது போல் மயிலிறகால் வருடுவது போல் அவரது பேச்சுக்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்குண்டான ஆழம் என்ன, அதில் உள்ள பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்க போகிறோம் என்பதையெல்லாம் திரு விஜய் அவர்கள் பேசினால் மக்களின் கவனம் விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்புகள் உள்ளது. அதோடு இந்த கூட்டணி கட்சிகளும் சேர்ந்தால் ஒரு பெரும் தாக்கத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அவர் இந்த கூட்டணிக்கு வருவாரா என்பதில் சந்தேகமும் இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட். அதேபோல் திரு டிடிவி தினகரன் அவர்களும் அதிமுகவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு தனியாக கட்சி ஆரம்பித்து அவர் தனியாக முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தில் கூட அவர் கட்சி ஆரம்பித்திருக்கலாம். அந்த வகையில் விஜய் தலைமையில் என்ற இவர்களெல்லாம் பழுத்த அரசியல்வாதிகள். அதேபோல் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக திரு விஜயகாந்த் வர வேண்டும் என்பதற்காகவே கட்சி தொடங்கப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவருடைய உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் இந்த மண்ணின் மைந்தன் உயிரிழந்தார். அது பெருத்த ஏமாற்றமாகவே இருந்தது. ஜெயலலிதாவோடு 2011ஆம் ஆண்டு கூட்டணி வைத்ததன் மூலம் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராகவே வந்து அமர்ந்தார். அதைவிடெல்லாம் விஜய் வந்து பெருத்த தாக்கத்தை ஏற்படுத்துவாரா என்று கேட்டால் நிச்சயமாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஆனால் விஜய் பேசும் இந்த பேச்சுக்கள் மக்களிடம் போதுமானதாக இல்லை என்ற கருத்து இருக்கிறது. ஆகவே அவர் ஒவ்வொரு பிரச்சனையும் மிகவும் தெள்ள தெளிவாக பேச வேண்டும். அப்படி பேசி மக்களிடம் கவனம் பெற வேண்டும். அப்படி கவனம் பெற்றால் ஒழிய அவர் தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். அப்படி இப்பொழுது பண்ணுற மாதிரியே 3 மாதத்திற்கு ஒரு முறை, 4 மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து அவர் அரசியலில் ஈடுபட்டார் என்றால் அது தமிழ்நாட்டு மக்களிடம் எந்த ஒரு காரணம் கொண்டும் ஈடுபடாது. இப்பொழுது தமிழ்நாட்டு மக்களிடத்தில் திமுக ஆட்சியின் மீது ஒரு பெருத்த ஆன்டி இன்கம்பன்சி, ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலை உருவாகி இருக்கிறது. அந்த எதிர்ப்பலையை சரியாக பயன்படுத்த தவறும் அதிமுக கட்சியினருக்கு ஒரு பெருத்த சவாலாக இருக்கிறது. அதை சரியாக விஜய் அவர்கள் பயன்படுத்தி கொண்டால் மக்கள் அப்படியே திசை திரும்ப பெரும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அவர் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் அடிக்க தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டேரேயானால் அவர் நிச்சயமாக ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆகவே விஜய் தலைமையில் கூட்டணி ஏற்பட்டால் நிச்சயமாக திமுக கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் ஒரு பெருத்த சேதாரம் ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.